அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு வந்து நம்மளோட மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட சேனல்ல எந்த ஸ்டாக்ஸையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ நம்ம செபி ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதா இருந்தா உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் இப்படி டொக்கு வாங்கி மறுபடியும் இருபத்தஞ்சு உடைச்சி கீழே வந்துருச்சு. என்னதான் நடக்குது அப்படின்னே புரியல. அருள்ராஜன் சார் கிட்ட தான் கேட்கணும் என்ன நடந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்ட்டு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். என்ன சார் மறுபடியும் வந்து இருபத்தஞ்சு உடைச்சி கீழே போயிடுச்சு. ஏதோ ஜிஎஸ்டி எல்லாம் குறைச்சி நிறைய எல்லா ப்ராடக்டோட ரேட் எல்லாம் கம்மி ஆயிடுச்சுன்னு எல்லாம் ஆஃபர் மேல ஆஃபரா போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லா ஷாப்லயும். ஆனா பாத்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் வந்து இப்படி உடைச்சி கீழே போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து அந்த இந்த அமெரிக்காவோட அந்த பிரச்சனை தான் காரணமா, இல்ல நம்மளோட இந்த மார்க்கெட் வந்து இறங்குறதுக்கு வேற ஏதாவது காரணமா?
நம்ம மார்க்கெட் இறங்குறதுக்கான டைரக்டான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஐஸோட செல்லிங் ப்ரெஷர் ஹெவியா ஆயிடுச்சு அப்படின்றதான். அதுவும் கடந்த மூணு நாள்ல மட்டும் சுமார் ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல வித்திருக்கிறாங்க. ஸோ இந்த தொடர் விற்பனை அப்படின்றது நம் சந்தையை இப்போ இறக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எஃப்ஐஸோட விற்பனைக்கான காரணம் அப்படின்றதும் நம்ம ஜென்ரலி குளோபல் மார்க்கெட்டோட நிலவரம் அப்படின்றதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டோம். ஸோ பொதுவாகவே வந்து யூஎஸ்ல இந்த ஆர்பிஐ ரிசர்வ் அங்க வந்து ஃபெட்டோட கவர்னர் வந்து ரீசெண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த ஸ்டீஃபன் முறை அப்படின்றவர். அந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் வல்னரபிள், எக்கானமி is vulnerable அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இன்ஃப்ளேஷன் வந்து கூடிட்டு இருக்கிற ஒரு சூழலும் அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய interest rate is very high அப்படின்னு அவர் வந்து ஒரு இந்த ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு நெகட்டிவான இம்பாக்டை கிரியேட் பண்ணதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படின்றது யூஎஸ் மார்க்கெட்லயும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி அங்க Dow Jones, S and P five hundred, Nasdaq எல்லாமே வந்து இறங்க ஆரம்பிச்சதை ஒரு செய்தியா பார்த்துட்டு இருக்கிறோம். அதே சமயம் யூஎஸ் மார்க்கெட் அப்படின்றது தொடர்ந்து ஒரு லைஃப் டைம் ஹையை ஹிட் பண்ணிட்டு அது கொஞ்சம் இறங்க ஆரம்பிக்குது. இதே நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். ஆனா நம் சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ந்து இறங்குமுகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா நம்ம தொடர்ந்து ஒரு சிக்னல் ஒன்று கொடுத்தோம். எப்போ அப்படின்னு சொன்னா, இந்த மார்க்கெட்ல ஒரு கேண்டில் பேட்டர்ன் ஃபார்மேஷன்ஸ் அப்படின்றத பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஹேங்கிங் மேன் ஃபார்மேஷன் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு, அதனால கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருந்தோம். இது நடந்தது எயிட்டீன்த் செப்டம்பர் அன்னைக்கு. ஸோ அந்த ஹேங்கிங் மேன் ஃபார்மேஷன் வந்து இறங்க ஆரம்பிச்சது ஒரு இண்டிகேஷன். பட் இதுக்கு பின்னாடி ஃபண்டமெண்டல் ரீசன்ஸ் தான் காரணம். அந்த வகையில இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யூஎஸோட பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த டேரிஃப் விவகாரம் இன்னும் முடிவுக்கு வரல, இன்னும் அந்த நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நாளாக நாளாக அது மேல இருக்கிற அவங்க நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்றதும் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் இந்தியாவுக்கு அப்படின்றதும், ரூபாய்க்கு அதாவது டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பும் கூட இந்த வாலட்டாலிட்டியை ரொம்ப அதிகமாக மாத்திருக்கு அப்படின்றதும் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த சூழல் அப்படின்றது டெக்னிக்கலி நம்ம இந்த சார்ட்ல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதை ஹோல்ட் பண்ணலை. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டின்றது டெக்னிக்கலா சப்போர்ட்டா மாறணும். அது ஆக்சுவலி ஒரு நாள் ஹோல்ட் பண்ணுது. இன்ஃபேக்ட் அது முந்தானத்து அப்படின்னு பார்க்கும்போது அங்கிருந்து தான் ரீபவுண்ட் ஆச்சு. So twenty five thousand eighty ஃபோர்லேருந்து அது started rebounding. But very unfortunately அடுத்த ரெண்டு நாளுமே இறங்க ஆரம்பிச்சு. அது குறிப்பா இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இறக்கம்ன்றது மிகப்பெரிய லெவலில் இறங்கி இருக்குது. ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது இன்னும் வந்து இப்போ தொடரக்கூடிய இடத்துல இருக்கு. குறிப்பா அடுத்த ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது இப்ப இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருக்குது, நாலு இந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கு. பட் இது இறங்கி இன்னும் கொஞ்சம் கீழே வரும்போது இந்த இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது எண்ணூத்தி முப்பது இந்த ரேஞ்சில இருந்து அது தடுக்கப்படணும். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த இறக்கம்ன்றது வலிமையா தான் இருக்கும். அதே சமயம் தொடர்ந்து இறங்கி இருக்கிறதுனால இந்த இறக்கத்திலிருந்து ஒரு புல் பேக் ரேலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இடைக்கால ஒரு ஏற்றம் என்பது எனி டைம் வரலாம். ஆனா ஒரு விஷயம் இப்ப என்ன நமக்கு ஊர்ஜிதமா இருக்கு, இந்த இனிமேல் any any upward momentum will have a lot of selling pressure. எந்த ஏற்றம் வந்தாலுமே கூட ஒவ்வொரு ஏற்றத்திலுமே செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கிறோம். அதே நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். எல்லா செக்டாருமே ரெட்ல தான் இருக்கு.
Okay sir. So இப்போ இந்த மாற்றம் அப்படின்றது இன்னும் எப்படி போக போகுது அப்படின்னு தெரியல. இப்போ வந்து முக்காவாசி காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இவங்க வித்த வித்துட்டு வர்றதுதான் காரணமா சார்? இப்ப மெயின் காரணமே இதுதான்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சப்ளை அப்படின்றத எடுத்துக்கணும். அதிக அளவில் விற்பனை முடிக்க முடுக்கி விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த இந்த மாசம் நடுவில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கொஞ்சம் அவங்க வந்து பையரா மாறி கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்தாங்க. ஆனா ஓவராலா செப்டம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே எஃப்ஐஸ் வந்து பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தெட்டு கோடிக்கு வித்திருக்கிறாங்க. இதுல சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க எந்த அளவுக்கு வித்திருக்கிறாங்களோ அதை விட ரெண்டு மடங்குக்கு மேல, அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் டிஐஐஸ் அப்படின்னு சொன்னோம்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அவங்களை இவ்வளவு வாங்கினாலதான் தான் இந்த சந்தை ஓரளவுக்கு இதுலயாவது நிக்குது. இல்லை அப்படின்னு சொன்னா இது ஒரு கடுமையான வீழ்ச்சியை கூட சந்திச்சிருக்கலாம். பட் ஃபெஸ்டிவல் சீசன் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குவார்டர் அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஜிஎஸ்டி குறைப்பு, ஜிஎஸ்டி பத்தி இன்னும் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு நிறுவனம் அப்படின்றது வந்து இப்போ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நுணுக்கமா போகும்போது அந்த இன்புட் கிரெடிட்னு சொல்லுவாங்க. அந்த இன்புட் கிரெடிட்ன்ற விவகாரம் அவங்களுக்கு கொஞ்சம் பாதகமா முடியுமோ, அதாவது முன்னாடி வந்து அவங்க வாங்குற ரா மெட்டீரியலுக்கு அதுல வரக்கூடிய அந்த டேக்ஸ் அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இப்போ ஜிஎஸ்டி அவங்க பே பண்ணதை அடுத்தது அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. ரா மெட்டீரியலுக்காக அவங்க பே பண்ணதை பொருளை விற்கும் போது கலெக்ட் பண்ற ஜிஎஸ்டியில் அட்ஜஸ்ட் பண்ணி மீதிக்கு தான் அவங்க ஜிஎஸ்டி பே பண்ணுவாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா சில ஸ்லாப்ஸ் அஞ்சு சதவீதத்துல இருக்கிறதெல்லாம் இன்புட் கிரெடிட் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு. ஸோ இதெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இந்த ஜிஎஸ்டியில நிறுவனங்களுடைய லாபம் அப்படின்றது கொஞ்சம் பாதிக்கப்படலாமோ அப்படின்ற ஒரு செய்தியும் கூடுதலாக வர்றதா எடுத்துக்கணும்.
Okay sir. So இன்னைக்கு வந்து இதுதான் நிலவரம் சார். இந்த கோல்டு நியூஸும் வந்து இப்போ ரொம்ப பரபரப்பா போய்கிட்டே இருக்கு. நான் இப்ப நியூஸ்ல இருக்கனால எனக்கு வந்து அந்த கோல்டு நியூஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா வந்து ஏறிக்கிட்டே இருக்கு, ஏறிக்கிட்டே இருக்கு, இன்னும் ஒரு லட்சம் போகும் ஆகும்ட்டு நிறைய நிபுணர்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப வந்து இப்ப வந்து முதலீடு அப்படின்றது ஓகேவா, இல்ல ஏற்கனவே முதலீடு பண்ணிருக்கவங்களுக்கே இது வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தானா, எப்படி சார்?
பொதுவாகவே இப்போ கோல்டோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளுடைய மத்திய வங்கிகளும் ரெண்டாம் கட்டமா அதில் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறதுன்றது ஒரு முக்கியமான தகவலா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதனாலதான் கோல்டு வந்து திரும்ப ரெண்டாம் கட்ட ஏற்றத்துக்கு அது தன்னை தயார் பண்ணியிருக்கிறதே நம்ம பார்க்கிறோம். இது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வொலட்டாலிட்டி, அதாவது நிச்சயமற்ற தன்மைகள் இருக்கும் வரை இந்த கோல்டு சில்வரும் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்கோர்ஸ் ஒரு ஷார்ப் ரைஸ் அப்படின்றது வந்து நம்ம தொடர்ந்து சொன்னோம், கோல்டை விட சில்வர் வந்து மிக வலிமையாக ஏறும் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். ஏறக்குறைய அந்த அந்த இடைவெளின்றது மிக பெருசாவே மாறிடுச்சு. மிக பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அடையாளம் காட்டியிருந்தோம், சில்வரும் கோல்டும் ஒரு கட்டத்துல பத்து கிராம் கோல்டு அப்படின்றது தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்ன்ற விலையிலும் ஒரு கிலோ சில்வர் தொண்ணூத்தி ஆறாயிரம் அப்படின்ற விலையிலும் இருந்தப்போ இருந்தது வந்து it's just matter of month gold. So ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் இந்த ரேஞ்சுக்குள்ளதான். ஸோ அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் சில்வர் வந்து அவுட் பீட் கோல்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில அது தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்துக்கு போயிடுச்சு.
கோல்டு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய நகர்வு அப்படின்றது வந்து இப்போ அந்த தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு அது அதுவும் இப்போ வேகமா ஏறிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த ரேட் ஆஃப் அந்த ரிட்டர்ன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது எங்கேயோ சில்வர் எங்கேயோ போயிடுச்சு. அது வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்னும் இது வந்து ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் நீங்க கோல்டு பத்தி கவலைப்படும் போது சில்வர் வந்து இன்னும் பல மடங்கு வேகமா போறதுக்கான வாய்ப்பையும் இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால எனி டைம் அது விழும்போதெல்லாம் பை பண்ணலாம். எஸ்ஐபில பை பண்றது நல்லது.
ஓகே சார். ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. இன்னைக்கு மார்க்கெட்ல எதனால இறக்கம் அப்படின்றத சார் சொல்லியிருப்பாரு. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார், நம்மளோட அடுத்து வந்து எஸ்எஃப்எல், எம்எஸ்எம், பேசிக்னு எல்லாம் இப்ப வரிசையா வரப்போகுதுல சார், என்னென்ன டேட்ல வருது அப்படி சொல்லுங்க சார்.
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வீக்கோட எண்டில் வர ஆரம்பிக்குது. குறிப்பா பேசிக்ஸ் வகுப்பு அப்படின்றத ஆரம்பிச்சு தொடர்ந்து நமக்கு வந்து வர பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து எம்எஸ்எம் அண்ட் எஸ்எஃப்எல் இது ரெண்டுமே கோயின்சைட் ஆகுது அன்னைக்கு. முக்கியமான காரணம் என்னன்னா இந்த கரண்ட் பேட்ச் அப்போ முடியுது, அதனால அந்த தேதியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறோம். ஸோ எம்எஸ்எம்ன்றது மாஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட் ப்ரோக்ராம். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு ரிட்டையர்மெண்ட் போர்ட்ஃபோலியோவும் ஒரு ரெகுலர் இன்கம் பண்றதுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி தயார் பண்ணணும், ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸை எப்படி பிக்கப் பண்ணணும், அதே சமயம் அதை வந்து எப்போ வாங்கி விற்கணும் அப்படின்றதையும் டெக்னிக்கலாக படிக்கிறதையும் ரெண்டுமே நம்ம அதில் படிக்கிறோம். இரவு எட்டுலேருந்து ஒன்பதரை மணிக்கு ஆன்லைன்ல மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார கால பயிற்சி வகுப்பு. அதனால வேலையை முடிச்சுட்டு வந்து எல்லாரும் படிக்கலாம். குறிப்பா இல்லத்தரசிகளுக்கு இது வந்து முக்கியமான ஒரு நேரம், ப படிக்கிறதுக்கு நல்ல ஒரு நேரம். அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ எப்படி இதை பை பண்றாங்க செல் பண்றாங்கன்றத க்ளோஸ் அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எப்படி கூட்டுறதுன்றதுக்கான பயிற்சி வகுப்பு இந்த mentorship programme S F L stock market for living. இதுவும் வந்து லைவ் மார்க்கெட்லேயே படிக்கிறோம். காலையில பத்துல இருந்து பன்னிரெண்டு மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் நீங்க ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கொடுப்பாங்க. குறிப்பா டிவிடிஸ் எல்லாம் கூட கிடைக்குது. நீங்க கிளாஸ் எல்லாம் ஈஸியா வந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சில கிளாஸஸை என்னால வந்து அட்டன் பண்ண முடியல, டைம் சரியா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸும் வந்து டிவிடிஸ்லயும் இருக்கு. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்க கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.